வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, எண் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு நாம புத்தாண்டு பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருடம் ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு அந்த வருடம் முழுவதுமாக எந்த மாதிரியான ஒரு பலன்கள், ஒரு மாற்றங்கள், ஒரு திருப்பங்கள் என்னென்னலாம் நடக்க போகுதுன்றத நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு ஒரு ஒரு வழியா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வந்துருச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த ஏழு அஷ்டம சனியின் பிடியில ஒரு இரண்டு மூன்று வருடங்களாக நீங்க மாட்டிக்கிட்டு நீங்க தவிச்ச தவிப்பு யாருக்குமே தெரியாது. அந்த மாதிரியா எப்பண்டா நமக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரும் அப்படின்ற ஒரு எதிர்பார்த்த ஒரு வருடமாகப்பட்டது இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு வரப்போகுது. அதனால கண்டிப்பா இந்த காலகட்டம் நீங்க நினைச்ச மாதிரி, நீங்க எந்தெந்த மாதிரி எல்லாம் கற்பனை பண்ணி வச்சிருக்கிறீங்களோ அந்த மாதிரி எல்லாம் உங்களுடைய வருடங்கள் அமைவதற்குண்டான ஒரு சாதகமான ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டத்துல இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இந்த வருட பலன்கள் நாம கணிச்சு சொல்றது பாத்தீங்கன்னா நான்கு வருட கிரகங்களின் அடிப்படையில தான் நம்ம கணிச்சு சொல்றோம். அதாவது குருன்ற சுப கிரகம், சனின்ற பாவ கிரகம், ராகு கேதுன்ற இந்த நிழல் கிரகங்கள், இந்த நான்கு கிரகங்களின் அடிப்படையில தான். ஏன்னா அந்த வருடங்களை முழுவதுமாக இந்த கிரகங்கள் சார்ந்துதான் அந்த வருடங்கள் இருக்கும். மாத கிரகங்கள் வந்து கோச்சார நிலவரப்படி செல்லும் போது ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு மாற்றம், ஒரு மாதத்திற்கு ஒரு மாற்றம்ன்ற மாதிரி இருந்துட்டு இருக்கும். அதே இது சந்திரனுடைய மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஒரு ராசியிலையும் போகும்போது இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஏற்றமும் இறக்கமும் இந்த மாதிரி எல்லாம் இருந்துகிட்டே இருக்கும். அப்போ அந்த வருடத்தை தீர்மானிக்கக்கூடிய கிரகங்கள் யாரு அப்படின்னு பார்க்கும்போது இந்த நான்கு கிரகங்கள் மட்டுமே அந்த வருடத்தை தீர்மானிக்க போகுது. அதன் அடிப்படையில தான் இது மிதுன ராசி அன்பர்களுக்கும் பொருந்தும், மிதுன லக்ன அன்பர்களுக்கும் இந்த வருட பலன்கள் பொருந்த போகுது. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வருடத்துல பாத்தீங்கன்னா மாத வருடத்தின் புர் முற்பகுதியிலேயே எல்லா கிரகங்களினுடைய பயிற்சிகள், அதாவது சனி பயிற்சி மார்ச் மாதம் நடந்திருக்கு, அடுத்து ராகு கேதுவும் மே மாதம், ச குரு பகவானும் மே மாதம், இந்த எல்லா கிரகங்களுடைய பயிற்சியுமே அந்த வருடத்தின் முற்பகுதியில நடக்கிறதுனால மிதுன ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய ரிலீஃப். வருடம் ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் நல்ல ஒரு என்ன சொல்றது, நீங்க இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரொம்ப துன்பப்பட்டு துயரப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலும் கூட சொல்ல முடியாது இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு. இரண்டு வருடங்களாக இருபத்தி மூணுல இருந்து நீங்க ரொம்ப பிரச்சனைகளுக்கு உள்ளாகிதான் நீங்க வெளியில வந்திருக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரொம்ப சோர்வடைந்த வருடமாக இருக்கும். போராடி போராடி நீங்களும் ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கு நடுவுல போராடி போராடி ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா இன்னொரு பிரச்சனை, இன்னொரு பிரச்சனையை கவனிக்க போகும்போது குடும்பத்துல பிரச்சனை, குடும்பத்துல இருக்கிறவங்க ஏதாவது அவமானப்படுத்துறது, அசிங்கப்படுத்துறது, நடுவுல நடுவுல வந்து இந்த மாதிரி எல்லாம் உங்களுக்கு ஏண்டா நம்ம வாழ்க்கை வாழ்றோம் அப்படின்ற அளவிற்கு இந்த மிதுன ராசி அன்பர்கள் இருக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பாத்தீங்கன்னா சனி பகவான் பத்தாம் இடத்துல பிரவேசிக்கிறார். பத்தாம் இடத்துல பிரவேசிக்கிறார். குரு பகவான் உங்க ராசியிலேயே வரப்போறார். அப்படி இருக்கும்போது இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை தரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். குரு ராசிக்கு சஞ்சரிக்கும் போது ராசி அன்பர்களுக்கு, மிதுன ராசி அன்பர்களுக்கு மட்டும் சொல்றேன், மிதுன லக்ன அன்பர்களுக்கு கிடையாது, மிதுன ராசி அன்பர்களுக்கு மட்டும் அந்த குரு பகவான் ராசி மேல பயணிக்கும் போது சில மனக்குழப்பங்கள், சில அவமானங்கள், சில அசிங்கங்கள் வரக்கூடும். ஏன்னா நீங்க லாஸ்ட் இயர் ஏதாவது கடன் வாங்கி வச்சிருக்கலாம். ஏன்னா போன வருடத்துல எல்லாம் நீங்க கடனுக்காக அலைஞ்சு திரிஞ்சு நீங்க பட்ட பாடு உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த மாதிரி அந்த கடன்கள்னால இந்த வருடம் அந்த அவமானங்களும் அசிங்கங்களும் அவப்பெயர்களும் ஏற்படும். அதை பத்தி நீங்க ரொம்ப கேர் பண்ணிக்காதீங்க. அந்த அவமானங்களும் அசிங்கங்களும் தான் உங்களை ரொம்ப ஒரு பெரிய உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்ல போகுது. அதை அடைக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்ற ஒரு யோசிக்கக்கூடிய ஒரு தன்மைக்கு நீங்க வர போறீங்க மிதுன ராசி என்பர்கள். அதனால உங்களுடைய கடன் ஆகப்பட்டது ஜென்ரலா இந்த மிதுன ராசி மிதுன லக்ன அன்பர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கடன் இந்த வருடத்தோட சப்ஜாடா முடிஞ்சிடும். நீங்க எந்த அளவுக்கு கடன் வச்சிருந்தாலும் அதுல ஒரு நீங்க நல்ல ஒரு பெருமூச்சு விடுற அளவுக்கு இந்த வருடம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இனிமையான வருடமாக தான் இருக்க போகுது. பத்தாம் இடத்துலயும் அந்த சனி பகவான் பிரவேசிக்கிறதுனால உங்களுக்கு அந்த தொழில் ரீதியாக கொஞ்சம் முன்னேற்றங்கள், இடமாற்றங்கள் இதெல்லாம் வச்சுக்கோங்க. சில பேர் பாத்தீங்கன்னா தொழில் செய்ய போற சர்வீஸ் ஓரியன்ட் தொழில் இல்ல பாத்தீங்கன்னா கன்சல்டன்சி இல்ல இந்த மாதிரியான ஒரு கிளினிக்கலி லெபார்டரி அந்த மாதிரி எல்லாம் வைக்க போறேன் அப்படின்னு கேக்குறவங்க கண்டிப்பா அதெல்லாம் உங்களுக்கு நல்லா செட் ஆகும். இன்வெஸ்ட்மெண்ட் மாத்திரம் பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுங்க. தொழில் புதுசா தொடங்குறீங்கன்னா மிதுனராசி என்பர்கள் கவனத்தோடு, மிக மிக கவனத்தோடு. ஏன்னா சனி பகவான் அஷ்டமத்துல இருந்தா மாத்திரம்தான் நம்மளுக்கு கெடுபலனை கொடுப்பாருன்னு கிடையாது. எல்லா பாவகத்துல இருக்கும் போது, நான் எல்லா பதிவிலையுமே இதை சொல்லிட்டு வரேன், எல்லா பாவகத்துல இருக்கும் போதும் அவர் எல்லா இடத்துல இருக்கும் போதும் அவருக்குண்டான சின்ன ஒரு பாவ செயல்களை கொடுத்துக்கிட்டே இருப்பார், ஒரு சோதனைகளை கொடுப்பார். நீங்க அதுக்கெல்லாம் அஞ்சவே கூடாது. இந்த மிதுனராசி என்பர்கள் நிறைய சோதனைகளை கடந்து வந்துட்டீங்க.
அதை சாதனை ஆக்கக்கூடிய ஒரு நேரம் தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அதனால கொஞ்சம் தொழில் ரீதியான ஒரு சோதனைகளை கொடுப்பார் சனி பகவான். ஆனா கைவிட மாட்டார். கண்டிப்பா உங்களுக்கு மட்டுமே அந்த தொழில் நல்ல வளர்ச்சியை கொடுக்க போகுது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அதே சமயத்துல அந்த லாபகாரகனும், அதாவது அந்த தொழில்காரகனும் உங்களுடைய ராசியிலேயே சஞ்சரிக்கிறதுனால இந்த காலகட்டம் உங்களுக்கு அந்த தொழில் ரீதியான வளர்ச்சிகள் நல்ல ஒரு முறையில உங்களுக்கு இருக்க போகுது. நிறைய பேர் வேலை வாய்ப்பு சம்பந்தமாக ஒரு இடமாற்றம் செஞ்சுக்கணும் செஞ்சுக்கணும்னு உங்களுக்கு ஒரு ஒரு ஒன்றரை வருடங்களாக, அதுலயும் கடைசி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எண்டுல பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு அந்த மாதிரியான ஒரு மனப்பான்மை இருந்துகிட்டே இருக்கும், ஒரு உணர்வுகள் இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா ஒரே இடத்துல வேலை பார்க்கும்போது உங்களுடைய மதிப்பாகப்பட்டது அங்க குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு நீங்க ஒரே இடத்துல இருந்தீங்கன்னா உங்களுடைய மதிப்பு எப்போதுமே கீழ்த்தரமாக போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்க அதை மாத்தணும்ன்ற ஒரு எண்ணம் இருக்கு. கண்டிப்பா நீங்க மாத்திக்கோங்க. அதுல வந்து நீங்க ஒரு நிறைய ஒரு ஆப்ஷன்ஸ் வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு அஞ்சு வேலையில நீங்க சூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா ஏதாவது ஒரு வேலை கிளிக் ஆகும். அதுல இருந்து நீங்க ஒரு இடமாற்றமோ இட ஒரு வேலை மாற்றமோ செஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா அது உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலையாக தான் இருக்க போகுது. இந்த மிதுன ராசி மிதுன லக்ன அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல குடும்பம் சம்பந்தமான ஒரு திருமண உறவுகள் ஏற்படுவதற்கு, அடுத்து அந்த குழந்தை பாக்கியம், ஏன்னா ராசியிலேயே குரு பகவான் சஞ்சரிக்கிறதுனால குழந்தை பாக்கியம்லாம் ஈஸியா அமைஞ்சிடும். கல்யாணம் ஆனவர்களுக்கு உடனே திருமண பா குழந்தை பாக்கியம் அமைவதற்கு. அடுத்து பாத்தீங்கன்னா மறுமண திருமண ஏற்பாடுகள்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் டிலே ப்ராசஸா ரொம்ப யோசிச்சு யோசிச்சு நீங்க செய்ய வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. அதனால கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்க. ஏன்னா ஒன்பதாம் இடத்துல அந்த ராகு பகவான் இருக்கும்போது அந்த மறுமண வாழ்க்கையும் சில ஒரு போராட்டங்களுக்கு இடையில தான் உங்களுக்கு நடக்க போகுது இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு. அதனால அந்த திருமண வாழ்க்கையில அந்த இரண்டாவது திருமணம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ரொம்ப போராட்டத்துக்கு இடையில அடுத்து நிறைய ஒரு எண்ணங்களுக்கு நடுவுல சிந்தனைகளுக்கு நடுவுலதான் அந்த லைஃப்ன்றது உங்களுக்கு கிடைக்க போகுது. ஆனாலும் உங்களுடைய அதுக்கு அதுக்கப்புறம் உங்க லைஃப் சூப்பரா இருக்க போகுது இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு. உங்களுக்கு வருமான உயர்வு, அதாவது ஃப்ரீக்வெண்டா உங்களுக்கு பணப்புழக்கங்கள் இந்த வருடம் இருந்துகிட்டே இருக்கும் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு. அதுதான் மேடம் எங்களுக்கு தேவை, எங்க கையில காசு இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. கண்டிப்பா இந்த வருடத்துல உங்களுக்கு பணப்புழக்கங்கள் அதிகமாக இருக்கும். அந்த ராசியிலேயே அந்த குரு இருக்கும்போது உங்களுக்கு அந்த சந்திரன் குரு சேர்க்கை இருக்கும்போது அந்த பணப்புழக்கங்கள் இருக்கும். அது கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கும். அந்த செலவுகளை நீங்க கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டீங்கனாலே கண்டிப்பா இந்த வருடம் ஒரு புத்துணர்ச்சியான வருடமாக தான் இருக்க போது இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி வருட கிரகங்களின் நிலைகள் படி நம்ம கணிச்சு சொல்லியிருக்கிறோம். இதுல உங்களுடைய தசாபுத்தி எல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் மாற்றத்தை கொடுக்கும். உங்களுக்கு ஒரு நல்ல தசாபுத்தி இருக்கு, அதாவது நாலாம் இடத்து தசாபுத்தி இருக்கு, பதினோராம் இடம் தசாபுத்தி இருக்கு அப்படின்னா இந்த வருடம் மாதிரி உங்களுக்கு ஒரு செழிப்பான வருடம் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு இருக்கவே இருக்காது. அந்த மாதிரியாக ஒரு என்ன சொல்றது, ராஜ வாழ்க்கை இப்போ ஆகக்கூடிய ஒரு வருடமாக தான் மிதுன ராசி என்பவர்களுக்கு ஆஃப்டர் த்ரீ இயர்ஸ் இந்த மிதுன ராசி என்பவர்கள் ஒரு நல்ல ஒரு புத்துணர்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழ போறாங்கன்னு தான் சொல்லணும். நீங்க உங்களுடைய பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.